Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் சாலமோன் ஞானத்திற்காக மன்றாடி பெறுதல் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் சாலமோன் அரசரின் சீரும் சிறப்பும் பற்றி சிந்திப்போம். சாலமோன் ஆட்சியில் உறுதியடைந்த பின் ஆட்சி நிர்வாகத்தை சீரமைக்கிறார். ஒவ்வொரு துறைக்கும் திறமை வாய்ந்த அலுவலர்களை நியமிக்கிறார். சாலமோனின் நிர்வாக அமைப்பு போற்றும்படியானதாக உள்ளது. ஒன்று அரசர்கள் நாலாவது பிரிவு முதல் பகுதியில் சாலமோனின் அலுவலர்களை பற்றிய ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியல் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட பணிகளை சுட்டிக்காட்டுகிறது. அந்த பட்டியலை ஆய்வு செய்தால் உயர்நிலை அலுவலர்களாக மூன்று குருக்கள், இரண்டு தலைமைச் செயலர்கள், அமைச்சர் ஒருவர், படைத்தலைவர் ஒருவர், தலைமை கண்காணிப்பாளர் ஒருவர், அரசரின் ஆலோசகர் ஒருவர், அரண்மனை மேற்பார்வையாளர் ஒருவர், கட்டாய வேலைக்காரரின் மேற்பார்வையாளர் ஒருவர் மற்றும் பனிரெண்டு ஆளுநர்கள் குறிக்கப்பட்டுள்ளனர். நாடு பனிரெண்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதை பார்க்கிறோம். இத்தகைய அமைப்பு அதிகாரத்தை மையப்படுத்துவதற்கு உதவுகிறது. இதனால் இதுவரை குலங்களுக்கென இருந்த அதிகாரம் குறையும். உள்ளூர் கட்டமைப்புகள் மறைந்து போகும். அதிகாரம் அனைத்தும் அரசனின் கீழ் இருக்கும். யோசுவா கானான் நாட்டை வெற்றி கொண்ட போது அதை பன்னிரு குலங்களுக்குமாக பிரித்து கொடுத்தார். ஒவ்வொரு குலங்களும் தனித்தனி நிலப்பரப்பை கொண்டிருந்தன. நீதி தலைவர்கள் காலத்தில் ஒவ்வொரு குலங்களின் நிலப்பரப்பும் தனித்தனி மாநிலங்களாக செயல்பட்டன. அந்த நிலை இப்போது மாற்றப்படுகிறது. தாவீதின் காலத்தில் கானான் நாட்டில் வெற்றி கொள்ளப்படாத பல நாடுகள், நகரங்கள் இப்போது நாட்டுடன் இணைக்கப்பட்டு விட்டன. அனைத்தும் கருத்தில் கொள்ளப்பட்டு மாநிலங்களின் எல்லைகள் புதிதாக வரையறுக்கப்படுகின்றன. அனைத்து மாநிலங்களும் அரசனின் நேரடி அதிகாரத்தின் கீழ் கொண்டு வரப்படுகின்றன. ஒவ்வொரு மாநிலத்தின் நிர்வாகத்தையும் கவனிப்பதற்கு ஆளுநர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த ஆளுநர்கள் மாநிலங்களின் நிர்வாக பொறுப்பை கவனிப்பதோடு அரசருக்கும் அவரது வீட்டாருக்கும் வேண்டிய உணவுப் பொருள்களை சேகரித்து கொடுத்து வந்தார்கள் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. அரசரின் வீட்டார் என்பவர்கள் அரசரின் குடும்பத்தினரையும் அரசின் உயர்நிலை அதிகாரிகளையும் அரசு பணிகளை நிர்வகிக்கும் நிர்வாகிகளையும் உள்ளடக்கியது.
மாநிலங்களின் நிர்வாக பொறுப்பில் இருந்த ஆளுநர்கள் மாதத்திற்கு ஒருவராக ஆண்டு முழுவதும் தேவையான பொருள்களை சேகரித்து தந்தார்கள் என கூறப்படுகிறது. இந்த ஆளுநர்கள் மாநிலங்களின் மனித வளங்களையும் இயற்கை வளங்களையும் நாட்டின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தும் பொறுப்பையும் பெற்றிருந்தார்கள். அரசருக்கும் அரசரின் வீட்டாருக்கும் தேவையான பொருள்களை சேகரித்து கொடுப்பதற்காகவும் நாட்டின் மேம்பாட்டிற்காகவும் ஆளுநர்கள் மக்களிடம் புதிதாக வரிகள் விதித்திருக்கலாம். இந்த வரி விதிப்பு முறையால் உள்ளூர் நிர்வாகங்களுக்கான முக்கியத்துவம் குறைகிறது. அதிகாரம் அனைத்தும் மையப்படுத்தப்படுகிறது. கடவுளின் குருவாகிய சாமுவேலிடம் இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கென ஒரு அரசரை நியமிக்க வேண்டுதல் செய்தபோது அரசனின் உரிமைகளை பற்றி சாமுவேல் அவர்களுக்கு கூறியதை இங்கே நினைவு கூர்வது நல்லது. அரசர் உங்கள் புதல்வர்களை தேரோட்டிகளாகவும் தம் குதிரை வீரர்களாகவும் வைத்துக் கொள்வார். தம் நிலத்தை உழுபவராகவும் தம் விளைச்சலை அறுவடை செய்பவராகவும் தம் போர்க்கருவிகளையும் தேர்க்கருவிகளையும் செய்பவராகவும் நியமித்துக் கொள்வார் என அரசனின் உரிமைகள் பலவற்றை அவர் மக்களுக்கு எடுத்து கூறுகிறார். அரசனின் ஆதிக்கம் அவர்களின் வாழ்வில் பல விளைவுகளை உருவாக்கும் என்பதை அவர்களுக்கு ஏற்கனவே சாமுவேல் கூறியிருந்தார். சாலமோனின் நிர்வாக அமைப்பை பார்க்கையில் தன்னுடைய மக்களை அரசன் தனக்காக பயன்படுத்த தொடங்கிவிட்டார் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. நாட்டின் பன்னிரு மாநிலங்களுக்கும் ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டவர்களின் பெயர்கள் பிரசித்தி பெற்ற பெயர்களாக இல்லை. ஆனால் அவர்கள் அனைவரும் அரசர் சாலமோனுக்கு நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அரசர் சாலமோனின் நிர்வாக அமைப்பு நாட்டில் அமைதியையும் செழுமையையும் கொண்டு வருகிறது. இதன் காரணமாகத்தான் சாலமோனின் ஆட்சி காலம் இஸ்ரேல் வரலாற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சாலமோன் கடவுளின் கொடைகளான ஞானம், நன்மை தீமை அறிதல், புரிந்து கொள்ளும் மனப்பான்மை ஆகிய விழுமியங்களை கொண்டிருந்தவராக சித்தரிக்கப்படுகிறார். கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையையும் கடற்கரை மணலென அளவற்ற அறிவாற்றலையும் அளித்திருந்தார் என பார்க்கிறோம். சாலமோனின் அரசியல் ஞானத்துடன் இலக்கியம், இசை, இயற்கை பற்றிய அறிவிலும் சிறந்து விளங்கினார் என்று கூறப்படுகிறது. அவர் மூவாயிரம் நீதிமொழிகளை உரைத்தார். அவர் இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐந்து. லெபனோனின் கேதுரு முதல் சுவரில் முளைக்கும் ஈசோப்பு வரை உள்ள எல்லா மரவகைகளை குறித்தும் நடப்பன, பறப்பன, ஊர்வன, நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துரை வழங்கினார் என பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பண்டைய மேற்காசிய நாடுகளில் ஞானிகள், அறிவில் சிறந்தவர்கள் பலர் இருந்ததாக ஆவணங்கள் உள்ளன. உதாரணமாக எகிப்திய ஞானிகளாக கருதப்பட்ட பிதாஹோத்தெப், அமெனமோப், அசீரியாவின் ஞானியாக கருதப்பட்ட அஹிக்கார் போன்றோரின் எழுத்துக்கள் விவிலியத்தில் வருகின்ற நீதிமொழிகளின் நூலை ஒத்ததாக இருக்கின்றன. விவிலியத்தில் வருகின்ற ஞான நூல்களான யோபு, சபை உரையாளர் போன்ற நூல்களும் பண்டைய எகிப்திய இலக்கியங்களில் காணப்படுகின்றன. கில்கமோஸ் போன்ற காவியங்களும் பண்டைய மேற்காசிய நாடுகள் ஞான இலக்கியங்களில் சிறந்து விளங்கின என்பதை காட்டுவதாக உள்ளது. கீழை நாட்டினர் அனைவரின் ஞானத்தையும் விட, எகிப்திய ஞானத்தையும் விட சாலமோனின் ஞானம் சிறந்ததாய் விளங்கிற்று என்ற சொற்றொடர் சாலமோன் ஞானத்தில் சிறந்து விளங்கினார் என்பதை சந்தேகமின்றி எடுத்துரைக்கிறது. மேலும் எஸ்ராகியனான ஏத்தானை விடவும் ஏமான், கல்கோல், தர்தா என்ற மாகோலின் புதல்வர் மற்ற மனிதர் அனைவரை விடவும் அவரே ஞானத்தில் சிறந்து விளங்கினார் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேற்கூறப்பட்ட ஞானிகளின் பெயர்கள் யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த செராகு, தொடக்க நூல் பிரிவு முப்பத்தி எட்டு இறைச்சொற்றொடர் முப்பது என்பவரின் வழிமரபினராக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஏத்தான் மற்றும் ஏமான் ஆகியோர் இசையில் சிறந்தவர்களாக உள்ளனர். திருப்பாடல்கள் எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பது இவர்களிடமிருந்து வருகின்றன. சாலமோன் இவர்கள் அனைவரையும் விட ஞானத்தில் சிறந்தவராக இருப்பதால் சர்வதேச அளவில் அவரது புகழ் பரவுகிறது. சாலமோனின் ஞானத்தை கேட்க பல்வேறு இனத்தை சார்ந்தவர் அவரை நாடி வந்தனர். அவரது ஞானத்தை பற்றி கேள்வியுற்ற உலக மன்னர் அனைவரும் அனுப்பியோரும் அவரை தேடி வந்தனர் என பார்க்கிறோம். சாலமோனின் புகழ் பரவுகிறது. மக்கள் அமைதியுடன் வாழ்கின்றனர். இந்த சூழலில் சாலமோன் ஆண்டவருக்கு கோவில் கட்ட விரும்புகிறார். அதற்கு முன் உறவுகளை கட்டி எழுப்புகிறார். குறிப்பாக தீர் நாட்டு அரசனான ஈராமுடன் அரசன் தாவீதுக்கு இருந்த உறவை புதுப்பிக்கிறார். தாவீது இறந்தபின் அவரது மகன் சாலமோன் அரசராக முடிசூட்டப்பட்டிருக்கிறார் என்பதை அறிந்து ஈராம் சாலமோனுக்கு தூது அனுப்புகிறார். சாலமோன் ஈராமின் நல்லுறவை ஏற்றுக்கொள்கிறார். சாலமோனும் ஈராமுக்கு தூதனுப்பி உறவை புதுப்பித்துக் கொள்கிறார். மேலும் ஆண்டவராகிய கடவுளின் பெயருக்கு கோவில் ஒன்று எழுப்ப விரும்பும் தனது விருப்பத்தை அவருக்கு வெளிப்படுத்தி கோவில் கட்டுவதற்கு தேவையான கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் லெபனானிலிருந்து வெட்டி தருவதற்கு கோரிக்கை வைக்கிறார். தீரின் அரசனாகிய ஈராமும் அதற்கு ஒத்துக்கொள்கிறார். சாலமோன் ஆண்டவருக்கு கோவில் கட்ட விரும்புவது இறைவாக்கினர் நாத்தான் வழியாக ஆண்டவர் தாவீதுக்கு உரைத்த இறைவாக்கு நிறைவேறுவதாக உள்ளது.
தாவீது ஆண்டவருக்கு கோவில் கட்ட விரும்பிய போது, நீ எனக்கு கோவில் கட்ட மாட்டாய், உனக்கு பின் உன் அரியணையில் நான் அமர்த்தும் உன் மகனே என் பெயருக்கு கோவில் கட்டுவான் என நாத்தான் வழியாக ஆண்டவர் தாவீதுக்கு கூறியிருந்தார். அரசர் சாலமோனும் தீர் நாட்டு மன்னன் ஈராமும் தங்களுக்குள் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கின்றனர். அதன்படி ஈராமின் பணியாளர்கள் லெபனானிலிருந்து கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் வெட்டி தெப்பம் தெப்பமாக கட்டி கடல் வழியாக சாலமோன் விரும்பும் இடத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். சாலமோனின் பணியாளர்கள் அவற்றை பெற்று எருசலேமுக்கு கொண்டு வருவார்கள். சாலமோன் அரசன் ஈராமின் வீட்டாருக்கு தேவையான உணவுப் பொருள்களை அனுப்பி வைப்பார். அரசர் சாலமோனும் தீர்நாட்டு மன்னன் ஈராமும் செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி இருவருமே செயல்படுகின்றனர். ஈராம் சாலமோனுக்கு கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் தேவையான அளவுக்கு அனுப்பி வைக்கிறார். சாலமோன் ஈராம் வீட்டாரின் உணவுக்காக இருபதாயிரம் கலங்கோதுமையையும் இருநூறு குடம் பிழிந்து வடிகட்டிய ஒலிவ எண்ணெயையும் மாதந்தோறும் தொடர்ந்து கொடுத்து வந்தார். இரண்டு அரசர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த உடன்படிக்கையால் இரண்டு நாடுகளும் பயன்பெறுகின்றன. சாலமோன் ஈராமின் வீட்டாருக்கு அனுப்பி வைக்கும் கோதுமை மற்றும் ஒலிவ எண்ணெயுடன் இஸ்ரேலில் இருந்து பத்தாயிரம் பணியாளர்களையும் அனுப்புகிறார். சாலமோன் அதற்காக முப்பதாயிரம் ஆண்களை நியமித்திருந்தார். அவர்களில் பத்தாயிரம் பேர் ஒவ்வொரு மாதமும் லெபனானுக்கு அனுப்பப்பட்டார்கள். ஒரு மாதம் அவர்கள் லெபனானில் ஈராமின் ஆட்களுடன் வேலை செய்தபின் இஸ்ரேலுக்கு திரும்பி வருவார்கள். இரண்டு மாதங்கள் வீட்டிலேயே இருப்பார்கள். சுழற்சி முறையில் அவர்கள் பணி செய்தார்கள். ஒவ்வொரு பத்தாயிரம் பேரும் ஒரு வருடத்தில் நான்கு மாதங்கள் லெபனானில் வேலை செய்வார்கள், எட்டு மாதங்கள் வீட்டில் இருப்பார்கள். இவர்களை தவிர சாலமோன் வேறு பணியாளர்களையும் நியமித்திருந்தார். சுமை தூக்க எழுபதாயிரம் பேரையும் கல்வெட்ட எண்பதாயிரம் பேரையும் நியமித்திருந்தார். இவர்கள் அனைவருமே கட்டாய வேலைக்காக உட்படுத்தப்பட்டவர்கள். அதோனிராம் என்பவர் கட்டாய வேலையை கண்காணிப்பவராக இருந்தார். மேலும் வேலையை கவனிக்க சாலமோனால் நியமிக்கப்பட்ட உயர் அதிகாரிகளை தவிர வேலையாட்களை மேற்பார்வையிட மூவாயிரத்து முன்னூறு கண்காணிகளும் இருந்தார்கள். கட்டாய வேலைக்காக உட்படுத்தப்பட்ட இவர்கள் அரசரின் கட்டளைப்படி கோவிலுக்கு அடித்தளமிட தேவையான கற்களை செதுக்குவதற்கென மிகப்பெரிய தரமான கற்களை வெட்டினார்கள். சாலமோனின் சிற்பிகளும் ஈராமின் சிற்பிகளும் கெபேல் ஊராரும் சேர்ந்து கோவில் கட்டுவதற்கான மரங்களையும் கற்களையும் செதுக்கி தயார் செய்தனர் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.